இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இரு கார்கள் நேருக்கு நேர் மோதல், ஆறு பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. திருமண நிகழ்ச்சிக்கு சென்ற போது சோகம். துரோகம் செய்தவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியில் இடமில்லை, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆவேசம். மக்கள் மன்றத்தில் அளிக்கப்படும் புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்காத போலீசார் மீது நடவடிக்கை, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் எச்சரிக்கை. புதுச்சேரியில் உறவினரின் திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆறு பேர் காரின் முன்பக்க டயர் வெடித்ததால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த வாகனத்தில் மோதிய விபத்தில் படுகாயமடைந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். புதுச்சேரி மடுகரை சூரமங்கலத்தை சேர்ந்தவர் சத்யமூர்த்தி. அரசு ஊழியரான இவர் தனது குடும்பத்துடன் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உறவினர் திருமண நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள தனது மனைவி சண்முகப்பிரியா மற்றும் உறவினர்களான குருமூர்த்தி, சாந்தி, தையல் நாயகி, மகாலிங்கம் ஆகிய ஆறு பேருடன் மாருதி ஓம்னி வாகனத்தில் சூரமங்கலத்தில் இருந்து புதுச்சேரி நோக்கி வந்து கொண்டிருந்தனர். ஆரியபாளையம் பகுதியில் வந்தபொழுது காரின் முன்பக்க டயர் வெடித்ததில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் எதிரே வந்த காரின் மீது மோதியதில் சத்தியமூர்த்தி காரின் முன்பக்கம் அப்பளம் போல நொறுங்கியதில் காரில் பயணித்த சத்தியமூர்த்தி உள்ளிட்ட அனைவரும் படுகாயமடைந்தனர். உடனடியாக வில்லியனூர் போலீசார் படுகாயமடைந்தவர்களை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்தில் காரில் பயணித்த சத்தியமூர்த்தி உள்ளிட்ட ஆறு பேரும் பலத்த காயங்களுடன் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த குடும்பம் சாலை விபத்தில் சிக்கியது அவர்களின் உறவினர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் மக்கள் மன்றம் நடத்தி பொதுமக்களிடம் பெறும் புகார்களின் மீது தீர்வு காணாத காவல்துறை அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் எச்சரித்துள்ளார். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று புதிய சட்டங்கள் குறித்து காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் புதுச்சேரி காவல்துறை தலைமை அலுவலகத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் தலைமைச் செயலர் சரத் சௌகான், டிஜிபி ஷாலினி சிங் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் காவல்துறை அதிகாரிகள் இதுவரை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள், மேலும் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்பது குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் புகார்களுக்கு உடனடி தீர்வு காணும் வகையில் காவல்துறை அதிகாரிகளின் நடவடிக்கை இருக்க வேண்டும். முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படும் பொழுது அந்தந்த பிராந்திய மொழிகளிலேயே இருக்க வேண்டும் என்றும், சட்ட ஒழுங்கு பிரச்சினை, போதைப் பொருள் நடமாட்டம் குறித்து ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக தெரிவித்த அமைச்சர் நமச்சிவாயம், மக்கள் மன்றங்கள் நடத்தி பொதுமக்களிடம் பெறப்படும் புகார்கள் மீது தீர்வு காணாத போலீசார் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்த அமைச்சர், தவளக்குப்பம் காவல் நிலையத்தில் நகை திருட்டு வழக்கில் பெண் ஒருவர் தாக்கப்பட்ட விவகாரத்தில் துறையின் கீழ் விசாரணை நடத்தப்பட்டு போலீசார் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் போலீசார் மீது காவல் நிலையத்தில் பல்வேறு புகார்கள் வந்த வண்ணம் உள்ளது. இதற்கு உரிய விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார். வரும் தேர்தலில் முதலமைச்சர் ரங்கசாமி பாஜக கூட்டணியில் இல்லை என்றால் அவரது கட்சி காணாமல் போய்விடும் என்றும், காங்கிரஸ் கட்சிக்கு துரோகம் செய்தவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்கக்கூடாது என்பதே தனது கருத்து என புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் தனது இல்லத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது தமிழகம் புதுச்சேரிக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை தெற்கு ரயில்வே திருப்பி அனுப்பியதன் மூலம் தென் மாநிலங்களை மத்திய ரயில்வே அமைச்சர் புறக்கணிப்பது தெளிவாகிறது. நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி பங்கேற்காததற்கு விமான பயணத்தை அவர் தவிர்ப்பதும் அப்பா பைத்திய சுவாமி குரு பூஜையும் காரணம் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். ரங்கசாமிக்கு உயிர் மீது பயமா? முதலமைச்சர் விமானத்தில் செல்ல பயம் என்றால் ரயிலிலேயோ காரிலேயோ சென்றிருக்கலாம். பிரதமர் அறிவித்த கூட்டத்தை புறக்கணிக்க இது ஒரு காரணமா என முதலமைச்சர் ரங்கசாமி விளக்கம் அளிக்க வேண்டும் என்ற அவர், மாநில அந்தஸ்து குறிக்கோள் என கூறும் நிலையில் இக்கூட்டத்தில் பங்கேற்று கோரிக்கையை பதிவு செய்திருக்க வேண்டும். பாஜக கூட்டணி ஆட்சியில் இருந்து கொண்டு சாமி கும்பிடுவதற்காக நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்ததாக கூறுவது பிரதமரையும் நிதி ஆயோக் கூட்டத்தை அவமதிப்பதாக உள்ளது. புதுச்சேரியில் தற்பொழுது சட்டமன்ற தேர்தல் சூடு பிடித்துள்ளது. ரங்கசாமி பாஜக கூட்டணியில் சேராவிட்டால் கட்சி காணாமல் போய்விடும். அவர் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடுவார். பாஜகவை எதிர்த்து தேர்தலை நிற்க அவருக்கு முதுகெலும்பு இல்லை என்றார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் புதிய சட்டப்பேரவை கட்ட தலைமை செயலர் முட்டுக்கட்டையாக இருப்பதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவை கட்ட அறுநூற்றி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் கேட்கிறார்கள். தற்பொழுது சட்டப்பேரவை இருக்கும் இடத்தில் கட்டலாம். முப்பத்தி மூன்று எம்எல்ஏக்கள் உள்ள சட்டப்பேரவைக்கு அறுநூற்றி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் தேவையா? மக்கள் வரிப்பணத்தை வீணாக்காமல் அதிகளவாக இருநூறு கோடி ரூபாயில் கட்டலாம். உள்நோக்கத்தோடு இவ்வளவு தொகையில் சட்டப்பேரவை கட்ட கோப்பு அனுப்பி தலைமைச் செயலரை குறை சொல்வது கண்டிக்கத்தக்கது. மேலும் காங்கிரசுக்கு துரோகம் செய்தவர் ரங்கசாமி. துரோகம் செய்தோரை காங்கிரஸில் சேர்க்க மாட்டோம். இருந்தாலும் அது குறித்து தலைமை முடிவு செய்தால் ஏற்பேன் என்றார்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் அரசு பள்ளி அருகே மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனை செய்த மூன்று இளைஞர்களை மாறு வேடத்தில் ஸ்கெட்ச் போட்டு சுற்றி வளைத்து கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து கஞ்சா பாக்கெட்டுகள் மற்றும் பைக் ஆகியவற்றை பறிமுதல் செய்து மூன்று பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் கஞ்சா விற்பனை தற்பொழுது அதிகரித்து வருகிறது. இது பெருமளவில் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்களை பாதிக்கப்படுகின்றன. இதனை தடுக்கும் வகையில் ஆபரேஷன் விடியல் என்ற திட்டத்தின் கீழ் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியில் இயங்கி வரும் தந்தை பெரியார் அரசு பள்ளி அருகே கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக போலீசாருக்கு தகவல் வந்ததை அடுத்து உதவி ஆய்வாளர் முருகானந்தம் தலைமையில் தனிப்படை அமைத்து குற்றப்பிரிவு காவலர்கள் சிரஞ்சீவி, வேல்முருகன் ஆகியோர் மாறு வேடத்தில் பள்ளியை சுற்றி ரோந்து பணியில் ஈடுபட்ட பொழுது அங்கு சந்தேகத்திற்கு இடமாக நின்று கொண்டிருந்த மூன்று வாலிபர்களை மடக்கி பிடித்து சோதனை செய்ததில் அவர்கள் கையில் வைத்திருந்த பச்சை பாலித்தீன் பையில் இருபதற்கும் மேற்பட்ட கஞ்சா பொட்டலங்கள் இருப்பது தெரிய வந்ததை அடுத்து அவர்களை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த வெங்கடேசன் என்கிற வெங்காயம், சவுந்தர், பாலா என்றும், இதில் வெங்கடேசன் என்கிற வெங்காயம் திண்டுக்கல்லில் உள்ள தனது உறவினர் வீட்டிற்கு அடிக்கடி சென்று அங்கு உள்ளவர்களிடம் ஒட்டன்சத்திரத்தில் காய்கறி கடையில் பணிபுரிவதாக கூறி நட்பாக பழகி அங்கிருந்தவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் பழனிமலை அடிவாரத்தில் லோடு கேரியர் வண்டி ஓட்டும் அடையாளம் தெரியாத சில நபர்களிடம் பணம் கொடுத்து கிலோ கணக்கில் கஞ்சா வாங்கி வருவதும், அதற்காக மூன்று நாட்கள் அங்கேயே காத்திருந்து கஞ்சாவை வாங்கியவுடன் கல்லூரி மாணவர் போல் உடை அணிந்து கொண்டு சொகுசு பேருந்து மூலம் புதுச்சேரிக்கு கஞ்சாவை கடத்தி வந்ததும், மேலும் மாணவர்களுக்கு கஞ்சாவை எளிதாக விநியோகம் செய்யும் வகையில் சிறு சிறு பொட்டலமாக தயார் செய்து ஐநூறு ரூபாய்க்கு விற்று வந்ததை தெரிய வந்ததை அடுத்து அவர்களிடமிருந்து இருபத்தி ஒரு கஞ்சா பொட்டலங்கள், கஞ்சா விற்பனைக்கு பயன்படுத்திய பைக் ஆகியவற்றை பறிமுதல் செய்து மூன்று பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் வைகாசி விசாக பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் ஏராளமான பக்தர்கள் செண்பக தியாகராஜர், அம்பாள் உள்ளிட்ட ஐந்து தேர்களை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்ப்பானேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானத்தில் வைகாசி பிரம்மோற்சவ விழா கடந்த மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. மேலும் இவ்வாலயத்தில் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் அனுகிரக மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இக்கோவிலில் வைகாசி விசாக பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் இன்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ செண்பக தியாகராஜர் நேற்று நள்ளிரவு யாஸ்தானத்திலிருந்து உன்மத்த நடனமாடி ஆலய பிரகாரங்களை வலம் வந்து நள்ளிரவு திருத்தேருக்கு எழுந்தருளினார்.
அதனைத் தொடர்ந்து அதிகாலை சிறப்பு பூஜைகளுடன் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீ செண்பக தியாகராஜர், ஸ்ரீ நீலோத் பாலாம்பாள் மற்றும் ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் தேர்களை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். தேரோட்டத்தை முன்னிட்டு கேரள பாரம்பரிய செண்டை மேளம் மற்றும் தமிழர் பாரம்பரிய வாத்தியங்களான தாரை தப்பட்டை மற்றும் மங்கள வாத்தியங்கள் முழங்கவும் சிறப்பாக நடைபெற்றது. நல்லாரா தியாகேசா என கோஷங்களுடன் பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தொடர்ந்து அம்பாள் தேரையும் வடம் பிடித்து இழுத்தனர். தேரோட்ட விழாவில் நாகை, காரைக்கால், திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் திருநள்ளாற்றில் குவிந்தனர். விழாவில் தர்மபுர ஆதீனம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள், ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிரான் சுவாமிகள், புதுச்சேரி மாநில அமைச்சர் சாய் சரவணன், சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் சிவா, மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா, ஆலய நிர்வாக அதிகாரி அருணகிரிநாதர் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேர்களை வடம் பிடித்து இழுத்தனர். மேலும் வரும் ஏழாம் தேதி இரவு சனீஸ்வர பகவான் தங்க காக வாகனத்தில் வீதி உலாவும், நாளை மறுநாள் எட்டாம் தேதி இரவு தெப்போற்சவமும் நடைபெற உள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் அதிக புகையை வெளியேற்றும் தொழிற்சாலைகளை கண்டறிந்து சுற்றுச்சூழல் துறை அபராதம் விதிக்க வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி உலக சுற்றுச்சூழல் தின நிகழ்ச்சியில் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு அறிவியல் தொழில்நுட்பம் சுற்றுச்சூழல் துறை மற்றும் புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழுமம் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி திடலில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமைச் செயலர் சரத் சௌகான் மற்றும் துறையின் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துணைநிலை ஆளுநர் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு போட்டிகளில் பரிசு பெற்ற பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும், சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதில் சிறப்பாக செயல்பட்ட அரசு துறைகள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு விருதுகளையும் வழங்கினார். தொடர்ந்து சுற்றுச்சூழல் ஆண்டு அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வெளியிடப்பட்டது. மேலும் தாயின் பெயரில் ஒரு மரம் டூ பாயிண்ட் ஓ திட்டத்தின் கீழ் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு உலக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இதனையடுத்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, சுற்றுச்சூழல் காற்று மற்றும் தண்ணீரில் மாசுபடுகிறது.
தொழிற்சாலைகளில் புகை அதிக அளவில் வெளியாவது போக்குவரத்து நெரிசலாலும் காற்று மாசுபடுகிறது. மக்களுக்கு நோய் வரும் அபாயம் ஏற்படுகிறது. இதற்கு ஒரு விழிப்புணர்வு மக்களிடையே வர வேண்டும். தொழிற்சாலைகள் அதிக பணம் செலவு செய்தால் அங்கிருந்து வெளியாகும் புகையை கட்டுப்படுத்தலாம். ஆனால் அவர்கள் செலவு செய்வதை குறைத்து கொண்டு அதிக அளவில் புகையை வெளியேற்றுகின்றனர். இதனை நமது சுற்றுச்சூழல் துறை கவனித்து அதிக புகை வெளியிடும் தொழிற்சாலைகளுக்கு அபராதம் விதித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுத்தும் வருகிறது. அதே போல அதிக புகை வரும் தொழிற்சாலைகளுக்கு அனுமதி கொடுக்கலாமா என்ற முடிவுக்கு நிலையில் இருக்கிறோம். சிறிய மாநிலமான புதுச்சேரியில் எந்த மாதிரியான தொழிற்சாலைகள் வரலாம் என்று அரசு உணர்ந்தவாறு முடிவுகளை எடுத்து வருகிறது. தற்பொழுது மக்கும் குப்பை, மக்காத குப்பை சேகரிக்கப்பட்டு மக்கும் குப்பைகளை நிலத்திற்கு உரமாகவும், மக்காத குப்பையை தொழிற்சாலைக்கு அனுப்பி அதில் ஏதாவது பொருள் தயாரிக்கப்படுமா என அனுப்பப்படுகிறது. அப்படி செய்யும் பொழுது பாதிப்புகள் குறையும். இது போன்ற பணிகள் தற்பொழுது நம் மாநிலத்தில் நடைபெற்று வருகிறது. பிளாஸ்டிக் பொருட்களை சாலைகளில் வீசுவதால் மழை காலங்களில் தண்ணீர் தேங்கி நிற்கும் நிலை ஏற்படுகிறது. புதுச்சேரியில் பதினைந்து பிளாஸ்டிக் பொருட்கள் தற்பொழுது தடை செய்யப்பட்டுள்ளது. பள்ளிகள் ஒருங்கிணைந்து உலக சுற்றுச்சூழல் தின நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும். இதனால் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும். அடுத்த ஆண்டு இதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அரசுக்கு உள்ளது. புதுச்சேரியை பசுமையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் மரங்கள் வளர்க்க வேண்டும். அப்படி செய்தால் மழை வரும், நல்ல காற்றும் கிடைக்கும். மக்காத பொருட்களை எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியும் என்பதிலும் கவனம் செலுத்தி வருகிறோம் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோரப்பட்டு கிராமத்தில் இந்திரா நகர் சாலையை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடி கொம்யூனியன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோரப்பட்டு கிராமத்தில் இந்திரா நகர் சாலையை மேம்படுத்தும் பணிக்கு புதுச்சேரி பொதுப்பணித்துறையினரால் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசாணை பெறப்பட்டு பதினெட்டு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளநிலை பொறியாளர் தமிழரசன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழுப்புரம் மாவட்டம் திருச்சிற்றம்பலம் அடுத்த மகாவீரபுரம் பகுதியில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் திருச்சிற்றம்பலம் கூற்றோடு மகாவீரபுரம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் இன்று விமர்சையாக நடைபெற்றது. மேலும் கடந்த இரண்டாம் தேதி காலை அனுக்ஜை, விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாகனம், மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் உள்ளிட்ட பூஜைகளுடன் முதல் கால பூஜை தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து விசேஷ சாந்தி, வேத பாராயணம், சுவாமி கரிகோலம் மற்றும் இரண்டாம் கால பூஜைகள், மகா பூர்ணகுதி தொடர்ந்து மூன்றாம் கால, நான்காம் கால யாக பூஜைகள் நடைபெற்று வந்தது.
இதன் முக்கிய நிகழ்வாக இன்று காலை யாத்திரதானம் கடம் புறப்பாடு நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து வேத குருமார்கள் வேத மந்திரங்கள் முழங்க முத்துமாரியம்மன் ஆலய விமான கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பரிவார மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன், வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் Usha, P K T Murali, councillor Bhuvaneswari Ramadoss மற்றும் வட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தலைமையில் ஆதரவாளர்கள் மற்றும் விழா குழுவினர் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர். Puduvai Warriors Martial Arts Academy நடத்திய ஒரு மாத கோடைக்கால இலவச சிறப்பு கராத்தே பயிற்சி முகாம் முடிவடைந்ததை ஒட்டி மாணவர்களுக்கு கலர் பெல்ட் தேர்வு நடத்தப்பட்டது. Puduvai Warriors Martial Arts Academy நடத்திய ஒரு மாத கோடைக்கால இலவச சிறப்பு கராத்தே பயிற்சி முகாம் முடிவடைந்ததை ஒட்டி மாணவர்களுக்கு கலர் பெல்ட் தேர்வு நடத்தப்பட்டது. தற்காப்பு கலையிலும் சமூக சேவையிலும் சிறப்பாக செயல்பட்டு வரும் Puduvai Warriors Martial Arts Academy தற்பொழுது கோடை விடுமுறையை ஒட்டி புதுச்சேரியை சுற்றியுள்ள ஆறு இடங்களில் மாணவ மாணவிகளுக்கு ஒரு மாத இலவச கராத்தே சிறப்பு பயிற்சி முகாம் நடத்தினர். இறுதியில் இதில் பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகளின் கராத்தே திறனை சோதித்து நூறு மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு நடத்தப்பட்டது. இதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு புதுவை வாரியர்ஸ் மார்ஷல் ஆர்ட்ஸ் அகாடமியின் நிறுவனரும் தலைவருமான சென்சாய் ராஜசேகர் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தீவிரவாத கண்காணிப்பு சிறப்பு படை ராணுவ வீரர் சுந்தரமூர்த்தி கலந்து கொண்டு மாணவர்களை பாராட்டி பெல்ட் மற்றும் சான்றிதழ்களை வழங்கியதோடு அகாடமி மாணவ மாணவிகளில் பத்தாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி அவர்களில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர் பிரவீன் அவர்களுக்கு ரொக்க பரிசும் அளித்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அகாடமி மூத்த கருப்பு பட்டை மாணவ மாணவிகள் சென்சாய் லக்ஷ்மி, இந்துஜா, தருண், தர்ஷினி, எஸ்தர், கிருஷ்ண பிரசாத், விஜய் வர்மா, கீர்த்தனா ஆகியோர் செய்திருந்தனர். இறுதியில் சென்சாய் ரஞ்சித் குழந்தைகளுக்கு வாழ்த்துரையாற்றினார். தமிழர்களுக்கான சமூக நல அறக்கட்டளை நேஷனல் கவுன்சிலிங் மெம்பர் பஜனி பிறந்த நாள் விழா அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழர்களுக்கான சமூக நல அறக்கட்டளை நேஷனல் கவுன்சிலிங் மெம்பர் பஜனி பிறந்த நாள் விழா அன்னதானம் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சிறப்பு விருந்தினராக இந்திய தலைமை பொறுப்பில் உள்ள புதுடெல்லி பொதுச் செயலாளர் சப்தகிரி ராஜ், துணைத் தலைவர் ரவிச்சந்திரன் ஆகியோர் தலைமையில் பஜனியின் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையான முறையில் கொண்டாடப்பட்டது. விழாவில் puducherry S W T T தமிழர் அறக்கட்டளை உள்ள அனைத்து தலைமை பொறுப்பில் உள்ள தலைவர்கள் தலைவர் வெங்கடேசன், அச்சுதன், பாலாஜி, பழனிவேல், முருகன், புருஷோத்தமன், கோபி, முத்துக்குமார், கோவிந்தன், சரவணன், வேல்முருகன், வெங்கடேசன், கோவிந்தராஜன், இளங்கோவன், புதுவை குமார், R K D real groups நிறுவனர் ராஜகோபால், ராகவேந்தர், கே எஸ் ராஜா, செல்வம், தர்ஷன், ஜெரோம், ஆதித்தன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் விதமாக அத்தி அரங்கநாதர் கோவில் சிறப்பு பூஜையும், மேலும் அணு முதியோர் இல்ல சோபிகா மற்றும் பஜனி ஏற்பாட்டில் பிருந்தாவனம் பகுதியில் உள்ள அணுக் முதியோர் இல்லம் மற்றும் கோரிமேடு ஜிப்மர் மருத்துவமனை ஆகிய இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் நிர்வாகிகள், நண்பர்கள், பொதுமக்கள், உறவினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். திருபுவனை தொகுதி செல்லிப்பட்டு கிராமத்தில் சாலைகளை மேம்படுத்துவதற்கு எல் வடிவ வாய்க்கால் அமைப்பதற்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் ஸ்ரீ சீர் செல்வ முருகன் நகர் மற்றும் பூந்தோட்ட வீதி சாலைகளை மேம்படுத்துவதற்கு எல் வடிவ வாய்க்கால் அமைப்பதற்கு திட்டம் தயாரிக்கப்பட்டு பதினெட்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய் மதிப்பீட்டிலான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளநிலை பொறியாளர் தேவேந்திரன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரி புதுமை கைவினை கலைஞர்கள் கூட்டுறவு சங்கத்திற்கான இயக்குநர் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். புதுச்சேரி புதுமை கைவினை கலைஞர்கள் கூட்டுறவு சங்கத்திற்கான இயக்குநர் தேர்தல் வருகின்ற பதிமூன்றாம் தேதி தட்டாஞ்சாவடி மாவட்ட தொழில் மையத்தில் நடைபெறவுள்ளது. காலை ஒன்பது முப்பது மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கி மூன்று மணி வரை நடைபெறவுள்ளது. இதில் இயக்குநருக்கான தேர்தலில் வேட்பாளர் எண் பதினாறு சேகர், வேட்பாளர் எண் ஆறு ஏழுமலை, வேட்பாளர் எண் பத்தொன்பது சண்முகம், வேட்பாளர் எண் பதிமூன்று ராஜசேகர், வேட்பாளர் எண் இரண்டு பாலமுருகன், வேட்பாளர் எண் இருபத்தி ஏழு ரமேஷ், வேட்பாளர் எண் பதினொன்று முத்து, வேட்பாளர் எண் நான்கு புவனேஸ்வரி ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இயக்குநர் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் எட்டு பேரும் நேற்று அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தொடர்ந்து வேட்பாளர்கள் அனைவரும் மணக்குள விநாயகர் கோவிலில் உள்ள கடைகள், கடற்கரை சாலையில் அமைந்துள்ள புதுமை விற்பனையகம் மற்றும் கிராஃப்ட் பஜார் வளாகத்திலும் அவர்கள் வாக்குகளை சேகரித்தனர். புதுச்சேரியில் அமைந்துள்ள ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மகா உற்சவ விழாவை ஒட்டி அலங்கரிக்கப்பட்ட நாக வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது.
புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தின் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மகா உற்சவ விழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையடுத்து வேதபுரீஸ்வரருக்கு தினசரி காலை சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பல்வேறு வாகன சேவையில் திருவீதி உலா நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் உட்புறப்பாடு நடைபெற்று மின் ஒளியால் அலங்கரிக்கப்பட்ட நாக வாகனத்தில் சிவ வாத்தியம் ஒலிக்க திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு வேதபுரீஸ்வரரை வழிபட்டு சென்றனர். ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை சார்பாக வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுவை மாநில வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் முத்தால வாழி மாரியம்மன் ஆலயம் அருகே ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை சார்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சரவணன் என்ற தில்லை சபாபதி, சாட் சங்கர், ஆறுமுகம், குமார், மணி, விஜயகுமார், சங்கர், ஜீவா, விக்னேஷ், மௌலி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுவை சாரம் எஸ் ஆர் எஸ் அரசு உயர்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்கள் எஸ் ஆர் எஸ் அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவர்களின் நலனுக்காக தங்களின் சொந்த செலவில் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருகின்றனர். கடந்த இரண்டு ஆண்டுகளாக பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மூன்று மாணவர்களுக்கு முறையே பத்தாயிரம், ஏழாயிரம், ஐந்தாயிரம் என தங்களின் சொந்த நிதியில் வழங்கி வருகிறார்கள். அதேபோன்று இந்த ஆண்டும் முதல் மூன்று இடங்களை வென்ற இளந்திரையன், சந்தோஷ், சரண் ஆகிய மாணவர்களுக்கு பணப்பரிசு மற்றும் பாராட்டுச் சான்றிதழ் ஆகியவற்றை புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் மாணவர்களுக்கு சால்வை அணிவித்து பணப்பரிசு மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் எஸ் ஆர் எஸ் பள்ளி தலைமை ஆசிரியை பத்மாவதி மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இதில் எஸ் ஆர் எஸ் அரசு உயர்நிலைப் பள்ளி முன்னாள் மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர். முன்னாள் அமைச்சரும் டெல்லி சிறப்பு பிரதிநிதியுமான மல்லாடி கிருஷ்ணாராவின் அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு மணக்குள விநாயகர் கோவிலில் அனைத்து மீனவ கிராமத்தின் பஞ்சாயத்தார் சார்பில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். புதுச்சேரி மாநில அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதியும் முன்னாள் அமைச்சருமான மல்லாடி கிருஷ்ணாராவின் அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா அவரது ஆதரவாளர்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
பிறந்த நாளை ஒட்டி புதுச்சேரியில் உள்ள அனைத்து மீனவ கிராமத்தின் பஞ்சாயத்தார் மற்றும் பொதுமக்கள் சார்பில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து தங்கத்தேர் இழுத்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து புதுச்சேரி ரயில் நிலையம் அருகில் புதுவை மல்லாடி மக்கள் பேரவை சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல் ஏனாமில் உள்ள ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பல்லாயிரக்கணக்கானோர் மல்லாடி கிருஷ்ணாராவுக்கு நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இரு கார்கள் நேருக்கு நேர் மோதல், ஆறு பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. திருமண நிகழ்ச்சிக்கு சென்ற போது சோகம். துரோகம் செய்தவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியில் இடமில்லை, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆவேசம். மக்கள் மன்றத்தில் அளிக்கப்படும் புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்காத போலீசார் மீது நடவடிக்கை, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் எச்சரிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.